Nigazh வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அல்டிமேட் அஜித் அவர்களோட ஒரு அல்டிமேட்டான ஒரு படத்தை தான் பார்க்க போகிறோம். குட் பேட் அக்லி படம் எப்படி இருக்குது? அதாவது பார்த்தீங்கன்னா இது ஓப்பனே வந்து ஒரு ஒரு மெகா ஸ்டார், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு உண்டான ஒரு சூப்பர் என்ட்ரியோட வந்து படம் ஓப்பன் ஆகுது. உள்ள கதை அப்படின்னு சொல்லும்போது இந்த கதை பெருசாக கதையெல்லாம் இந்த மாதிரி படங்களில் கதை லாஜிக் எல்லாமே மீறிய ஒரு படம் இது. ஒன்றும் இல்லை, இவர் வந்து ஒரு மிகப்பெரிய டானாக இருக்கார். அவங்க ஒய்ஃப் வந்து அவங்க குழந்தை பிறக்கும்போது எனக்கு வந்து இந்த மாதிரி வேண்டாம், நீ ஒரு நல்ல மனுஷனாக வரணும்னு நினைக்கிறாங்க. அதற்காக இவர் ஜெயிலுக்கு போய் அவர் 18 வயசில் வெளியே வர்றாரு. வெளியே வரும்போது என்னெல்லாம் நடக்குது அப்படின்றது தான் கதை. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அஜித்னாலே நம்ம எப்போவுமே வந்து ஒரு கலகலப்பாக ஒரு ஜாலியாக ஒரு அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த படமும் அந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து அஜித் ரசிகர்களுக்கான படம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏகப்பட்ட பஞ்ச் டயலாகு, அதாவது ஒரு ஃபேமிலியோட போய் கலகலகலன்னு சிரிச்சுட்டு ஜாலியாக ஒரு செகண்டை கூட வேஸ்ட் பண்ணாத அளவுக்கு படம் கொண்டு போகிறாங்க. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நெப்போலியன் பீரியடில் வந்த ஒரு பாட்டு, ஒத்த ரூபா தாரே அந்த மாதிரி ஒரு பாட்டு, அந்த பாட்டை வந்து இது வேறு லெவலில் இதில் வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 2-3 பழைய பாடல்களை வச்சுருக்காங்க. சிம்ரன் ஒரு என்ட்ரி கொடுத்துருக்காங்க. சிம்ரனுக்கு வந்து இந்த படம் மூலமாக அடுத்தடுத்த வேறு லெவலில் வந்து ஒரு இது இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா திரிஷா வழக்கம் போல் இதில் வந்து ஒய்ஃபாக பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் படம் எப்படி இருக்குன்னு சொன்னாக்கா அஜித் ரசிகர்கள் விரும்பி பார்க்கக்கூட படம். இதில் வந்து அஜித் எத்தனை கெட்டப்பில் வராரு அப்படின்னு கேட்டால் அதை நீங்களே எண்ணி தெரிஞ்சுக்கலாம். தீனாவா ஆரம்பிக்கிற அஜித் பில்லா ஆகிறாரு. அடுத்து வந்து ரெட் டிராகன் ஆகிறாரு. இதில் வந்து ஒரு மெகா ஒரு கேங்ஸ்டராக வந்து வந்திருக்கு. ஃபைட்டு, அதிரடி, பஞ்சு, டயலாகு பின்னி எடுக்குது. படம் எதிர்பார்த்ததை விட ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னொரு டைம் பார்க்கணும் அப்படின்ற தூண்டுற மாதிரியான படம் இது. நிச்சயமாக தேட்டரில் பாருங்கள். நன்றி.